வணக்கம் நண்பர்களே. பாருங்க கவிதை எங்கள் அப்பா எழுதுனது. அவர் இப்போ இல்லை. சந்திரபோஸ் கிட்ட கையெழுத்து வாங்கி பார்த்தீங்களா? சந்திரபோஸ்னால் சூப்பர் ஸ்டாரு யாருன்னு கேட்டால் சின்ன, அப்புறம் அந்த படத்தோட டைரக்டர்கிட்ட வாங்கியிருக்கிறாரு. பதினெட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. அப்புறம் மியூசிக் டைரக்டர் சந்திரபோஸ் கிட்டையும் கையெழுத்து வாங்கியிருக்கிறாரு. கவிதை எழுதிட்டு போய் பார்த்தீங்களா, கவிதை எங்கள் அப்பா எழுதுனது. இதுக்கு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கிடச்சிது அப்போவே. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் எழுதுனது. நான் பிறந்தப்போ எழு எழுதுனது. கையெழுத்து பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு எங்கள் அப்பா கையெழுத்து. ஆண், அதாவது பாடல் பாடும்போது இளையராஜா சாங் எழுதி கொஞ்சம் மெட்ராஸ் போயிருந்தாருன்னா கொஞ்சம் பாடலாசிரியர் ஆகியிருப்பார். அந்த வரி பார்க்கலாம். ஆண், இரவை பகல்தான் தொடருமா, அந்த பகலும் நிலவில் துயிலுமா, அந்த நிலவே உந்தன் வடிவமா, அந்த முகிலும் உன்னைப்போல் படருமா. கவிதை கவிதைன்னு சொல்கிறாங்களா அந்த மாதிரி. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் எழுதுனது. எண்பதுக்கு முன்னாடியே எழுதிட்டாரு என்னமோ தெரியல. நான் பிறந்த கட்சியில் தான் எனக்கு தெரியும். எழுபத்தஞ்சில் கூட எழுதியிருக்கலாம். அப்புறம் ஆண் பாடுற மாதிரி கயல்விழி இரண்டும், பெண் பாடுற மாதிரி துள்ள துள்ள, ஆண் பாடுற மாதிரி ஆசையிலே நாணம் மெல்ல மெல்ல, மெல்லிய கீதம் சொல்ல சொல்ல, முகம் குங்கும சிவப்பை கொல்ல கொல்ல, பருவ வயதில் பாசை என்ன, பாவை மனதில் வேஷம் என்ன, பொங்கும் இளமை கோஷம் என்ன, அள்ளி அடித்தால் தோஷம் என்ன. பாடல் ஏற்று கண்ணதாசன். அவருக்கு பேர் பட்ட பேர் வந்து கண்ணதாசன். பார்த்தீங்களா, பட்ட பேர் வந்து கண்ணதாசன். தொட்டம்பாளையம், வழி பவானி சாகர், ஆறு மூணு எட்டு நாலு அஞ்சு ஒன்று. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எண்பது எண்பத்தி நாலு அதுக்கு முன்னாடி எழுதி வச்சுருக்கிறாரு. ஏகப்பட்ட இருக்குங்க, ஃபுல்லாக இருக்குது. ஒவ்வொரு நாள் உங்களுக்கு ஒவ்வொன்று சொல்கிறேன், கவிதை சொல்கிறேன். ஏகப்பட்ட கவிதை இருக்குங்க. எழுத்தும் அப்படி தான், அந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. என்னம்மா கோபமா என்மேல் ஆகுமா, தணியாத மோகமா சூடு பாயும் தேகமா, கள்ளப்பார்வை வீசவா காதோரம் பேசவா, மனசெல்லாம் குளிரவா பருவமழை பொழியவா, வீசும் தென்றல் சுகமா மலர்கள் ஆடும் பதமா, புல்லின் மீது இதமா பனித்துளிதான் விழுமா, சேர்த்து வைக்கும் மாலையா தென்றல் பாடும் சோலையா, அந்திப்பொழுதில் வேலையா மயங்க வைக்கும் தோலையா, மாம்பழமே கண்ணமா மல்லிகை வண்ணமா, சுவையூறும் கிண்ணமா தேன் பாயும் எண்ணமா, மஞ்சள் தரும் மங்களம், குங்குமம் தரும் சங்கமம், பூமணம் தரும் இன்பமே, பூமணம் தரும் இன்பமே, பால்மணம் வாழ்வில் பொங்குமே. பார்த்தீங்களா? என்னம்மா கண்ணம்மா என்னம்மா கோபமா பெண்மேல் ஆகுமா, தணியாத மோகமா சூடுபாயும் தேகமா. கவிதை கவிதை இந்த மாதிரி ஏகப்பட்டு இருக்குங்க. புக்கெல்லாம் ஃபுல்லாக எழுதி வச்சுக்கிறாரு. அது உங்களுக்கு ஒவ்வொரு நாள் அப்டேட் கொடுக்குறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.